செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் சிறார்களின் மாண்பை பாதுகாக்கும் கொள்கைகளை வடிவமைத்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு நாடுகளின் அரசுகளுக்கும் பன்னாட்டு அமைப்புகளுக்கும் உள்ளதென திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் மாண்பு என்ற தலைப்பில் இடம்பெற்ற மாநாடொன்றில் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கியுள்ள உரையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், செயற்கை நுண்ணறிவு கல்வி, பொழுதுபோக்கு மற்றும் சிறார்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட நமது அன்றாட வாழ்க்கையின் பல அம்சங்களை மாற்றியமைத்து வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு மூலம் சிறுவர் மற்றும் இளையோர் தவறான வழிகாட்டலுக்கு ஆளாக நேரிடுவதுடன் அவர்களின் முடிவுகள் மற்றும் விருப்பங்களிலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என எச்சரித்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், பெற்றோர்களும் கல்வியாளர்களும் இவ்வியக்கவியல் தொழில்நுட்பம் குறித்து விழிப்புடன் இருந்து தொழில்நுட்பத்தினுடனான இளையோர்களின் தொடர்புகளை கண்காணித்து வழிநடத்துவதற்கான கருவிகளை உருவாக்குவது அவசியம் என்றும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் சிறார்களின் மாண்பை பாதுகாக்கும் கொள்கைகளை வடிவமைத்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு நாடுகளின் அரசுகளுக்கும் பன்னாட்டு அமைப்புகளுக்கும் உள்ளதென சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களால் ஏற்படும் புதிய சவால்களை எதிர்கொள்ள தற்போதுள்ள தரவு பாதுகாப்பு சட்டங்களை புதுப்பித்து மற்றும் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி அதன் பயன்பாட்டிற்கான நெறிமுறை தரங்களை மேம்படுத்துவதும் இதில் உள்ளடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.